ஹாப்பி சண்டே எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு sunday vlog தான் வந்து பார்க்க போகிறோம். சண்டேனாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பொறுமையாக வந்து வேலையை வந்து ஆரம்பிப்போம். மற்ற நாட்களை விட இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் ஆரம்பிக்கும். நாத்தனார் பொண்ணு, அப்புறம் வந்து எங்கள் மாமனார் மாமியார்லாம் வந்திருந்தாங்க. மாமியார் வந்து பூரி வந்து போடுறதுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு அவங்களே தான் பூரி போட்டாங்க. நாத்தனார் வந்து இந்த கிழங்கு மசாலா வந்து செஞ்சாங்க. ஸோ காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து சூப்பராக வந்து நிறைவடைஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நமக்கு வந்து ரெஸ்ட் இருந்தால் இன்னமும் சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ வந்து சுட சுட அத்தை வந்து பூரி போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. நான் போய் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்காக கொடுத்து சாப்பிட சொன்னேன். மாமனாரும் வீட்டுக்காரரும் எல்லாம் பிஸியாக செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான டேவாக வந்து ஆரம்பித்தாச்சு. என் வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக பூரிக்கு வந்து மாவு வந்து தேய்ச்சி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து நான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், என்ன இதே வந்து நாங்கள் பண்ணோம்னா வந்து செய்ய மாட்டீங்க, அம்மாவுக்காக வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தேன். ஸோ அப்படியே வந்து ஜாலியாக சுட சுட சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து நம்ம வீட்டோட செல்லப்பிராணி காக்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். அப்புறமா வந்து ஹவுஸ்மேட்ஸ் படம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் பேய் படம்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது வந்து கொஞ்சம் காமெடி படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பயந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இவ்வளோதான விஷயங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் படம் சூப்பராக இருந்தது. குவார்டர்லி எக்ஸாம் லீவுனாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த குப்பைகள் வந்து சேர்ந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து யோகியை வச்சு நான் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்குவேன். அதே மாதிரி சனி ஞாயிறு அந்த மாதிரி நாட்களில் ரொம்ப குப்பை சேர்ந்துச்சுன்னா எடுத்துருவேன். ஸோ அவன் ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வேண்டியது வேண்டாது நிறைய இருந்தது, அதெல்லாம் வந்து எடுக்க சொல்லியாச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட் டேர்ம் வந்து முடிஞ்சதுனால அந்த புக்ஸையும் எடுத்து ஓரமாக வந்து நம்ம ஹோஸ்ட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பேப்பர்காரங்க அவங்கெல்லாம் வரும்போது நம்ம வந்து அதை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவனோட தீந்து போன ரஃப் நோட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வைக்க சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப தூசியாக இருந்தனால அந்த சின்ன முறத்தை வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி தோசையாக வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். குட்டி குட்டி தோசையில் சட்னி வந்து வச்சு பர்கர் மாதிரி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவனாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ குவார்டர்லி லீவு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து தீபாவளி வரும், அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு பிறந்த நாள் வரும், அப்புறம் school fees கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும். அப்புறம் பிள்ளைங்களை அப்பப்போ வெளியே வேற கூட்டிகிட்டு போகணும், விளையாட விடணும், அந்த மாதிரி நிறைய பிளான் இருக்கும். ஸோ அதை பற்றின வீடியோவும் இதில் இருக்குது, கண்டிப்பாக வந்து பாருங்கள். அப்புறம் வந்து சந்தைக்கு வந்து போயிருந்தோம். சந்தைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து காய்கறிகள்லாம் இருந்தது. ஆனால் எப்போவுமே இருக்கிற காய் மாதிரி தான் இருக்குது. எல்லா காயுமே சாப்பிட்டாச்சு, இனிமேல் எந்த காயை சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, நமக்கு வந்து இந்த மாதிரி தான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய வந்து வெரைட்டி இப்போ யூடியூப்லலாம் நிறைய வெரைட்டிஸ்லாம் வரவும் நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைனா இந்த குழம்பு, செவ்வாய்க்கிழமைனா சாம்பார், வெள்ளிக்கிழமைனா சாம்பார் அப்படிங்கிற மாதிரியே பழகி போச்சு. அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்ம பழகிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக வந்து செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்கான நேரமும் கால சூழலும் ஒத்து வருமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம டேஸ்ட்டாக சமைச்சு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு போயிடணும். எப்போ ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று வந்துச்சோ அப்போயே நம்ம ஹெல்த்திங்கிறது போயிடுச்சு. அதில் வந்து பெருசாக நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இருக்கிற 4 நாளைக்கு தேவையானது இல்லை 3 நாளைக்கு தேவையானது மட்டும்தான் நான் வந்து காய் வந்து வாங்குவேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் வந்து மெயினாக வாங்கி வாங்கி வச்சுக்குவேன். அப்புறம் வந்து சில கிராசரி ஐட்டமும் வந்து வாங்கியிருந்தேன். மில்க் மைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயசத்தில் வந்து சேர்த்தா நல்லா க்ரீமியாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து வாங்கியிருந்தேன், இந்த ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து அங்கேயே வந்து இந்த ஹோம்மேடில் செய்கிற சிப்ஸு அதெல்லாம் வாங்கியிருந்தேன். மீல் மேக்கர் வந்து யோகிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் காய் சாப்பிட்றனோ இல்லையோ இந்த மீல் மேக்கர்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லுவான். ஸோ அதை வாங்கியாச்சு. அப்புறம் வந்து கடுகு, ரவை, பச்சை பட்டாணி இது மாதிரி வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்குக்கு வந்து செய்வோம்ல பால் கறி, அதெல்லாம் செய்கிறதுக்கு. அப்புறம் அந்த அப்பளம் வறுக்க புரட்டாசி வேற சனிக்கிழமை நம்ம வந்து அப்பளம் வடையெல்லாம் வறுக்கணுங்கிறதுக்காக கோல்டு வின்னர் வாங்கியிருந்தாச்சு. அப்புறம் வந்து அன்னைக்கு அத்தைக்கு பிறந்த நாளுங்கிறாங்க. நாங்கள் சந்தைக்கு முடிச்சுட்டு அங்கேயே வந்து ஹோட்டலில் சாப்பிட்டோம். யோகிக்கு மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நட்ஸு கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி நம்ம கொடுப்போம். இதுவும் நாளைக்கு வந்து ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து கரெக்டாக வந்து எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுருந்தோம். பிளாஸ்டிக்லாம் கரெக்டாக அந்த அண்ணனும் வந்தாங்க, அவங்க கிட்ட போட்டுட்டோம். ஏன்னா இடத்த அடைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட போட்டாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் பெருசாக ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. இருந்தாலும் நமக்கு வந்து நீட்டாக வந்து அந்த இடம் வந்து நீட்டாயிடுச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் வந்து யோகி வந்து பாஸ்தாவும் வந்து கேட்டிருந்தான். ஸோ அந்த பாஸ்தாவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து மார்னிங் வந்து செஞ்சு கொடுத்தேன். அதான் சொன்ன மாதிரி நமக்கு காலாண்டு லீவு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வந்து வேலை அதிகமாக தான் இருக்கும். காலையில் வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஏதோ ஒன்று தோசையோ இட்லியோ சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் வீட்டில் இருந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக cycling பண்ணுறது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லீவ் நாளில் நமக்குமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்போம் சின்ன வயசில். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பஞ்சர் ஆயிடுச்சு. இது வந்து சரியாக ஓட்டவே இல்லை. இந்த சைக்கிள் வாங்கி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. 7000 ரூபா கொடுத்து வாங்கினது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடிக்கடி வந்து இந்த வீலும் வந்து லூஸ் ஆயிக்குது, சைடில் இருக்க 2 வீலு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல வந்து முள்ளு குத்தி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த தாத்தா வந்து சொன்னார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அமௌண்ட்டெல்லாம் வாங்கியிருந்தார். 40 ரூபா தான் வாங்கியிருந்தார். 2 வீலுமே வந்து செக் பண்ணார். ஒரு வீலில் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 40 ரூபா தான் வாங்கியிருந்தாரு. இதே ரிப்பேரை வேறு கடையில் கொடுத்தப்ப 150 ரூபா வாங்கினாங்க. ஸோ எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல நியாயமாக வந்து தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு தாத்தா அந்த கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து யோகிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நல்லா படிக்கணும், அன்டைம்லலாம் வந்து விளையாடக்கூடாது, அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது கடைக்கு போனால் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போல்லாம் நிறைய பேர் பேசுறது கூட இல்லை. ஆனால் இந்த தாத்தா வந்து சொல்லிட்டு இருந்தாரு, எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து காசுலாம் கொடுத்துட்டு ஆட்டோ சொல்லி எங்களை வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சாங்க. ஸோ நான் தான் வந்து சைக்கிள் வந்து பிடிச்சிக்கிட்டேன். யோகி வந்து முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து தீபாவளி பர்ச்சேஸ் வந்து பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி பெட்டியை வந்து பார்க்கணும்னு சொல்லி நான் போன வருஷமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனால என்கிட்ட வந்து 2 சுடிதார் வந்து போடாமல் இருக்குது, ஒரு லெகின்ஸ் புதுசாக இருக்குது, ஷால் 2 இருக்குது, அதே மாதிரி சாரீ ஒன்று புதுசாக இருக்குது, எங்கள் அத்தை சின்ன அத்தை வச்சு கொடுத்தது. ஸோ இது எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஃபங்க்ஷன் வந்து நிறையா வருது. அதுக்கு மட்டும் ஒரு வந்து ஃபேன்சி சாரீ மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பர்ச்சேஸ் போயிட்டு வந்தால் தான் தெரியும் எப்படி அப்படின்னு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வாங்கினது. இது எல்லாமே வந்து போன வருஷம் வாங்கின இன்னர்ஸு. இந்த ப்ளவுஸ் பிட் எல்லாமே வரலட்சுமி நோம்புக்கு மீதி இருந்தது, 2-3 இருக்குது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாரீக்கு வந்து தச்சுக்கலாம்னு சொல்லி அதையும் வச்சிருக்கேன். இன்ஸ்கர்ட் முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் அப்படின்னு வாங்குறது எதுக்குன்னா ஃபங்க்ஷனுக்காக. என்கிட்ட ஃபேன்சி சாரீ வந்து ரொம்ப இருக்காது, எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ மாதிரியே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபூர்வா பட்டு இந்த மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஃபேன்சி சாரீ எடுக்கலாம்னு தான் இந்த தடவை ஐடியாவில் இருக்கேன். ஸோ அது என்ன எடுத்தேங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி சுற்றி இருக்க அந்த செடியெல்லாம் முள்ளெல்லாம் முளைச்சிருந்துச்சு, அதெல்லாம் வெட்டுறதுக்கு ஆள் வந்தாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு யோகிக்கு வந்து நோட்டுலாம் வந்து நேத்தா வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபீஸ்லாம் வந்து கட்டியாச்சு. அதுக்கு வந்து ப்ரௌன் ஷீட் வந்து போட்டாச்சு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேர்முக்கு வந்து 9500 ரூபா வந்து ஃபீஸ் கட்டியாச்சு. ஸோ இந்த மாதம் ரொம்ப வந்து செலவு வந்து இழுத்துக்கிட்டே தான் போகும். நம்ம தான் வந்து பார்த்து கொஞ்சம் கரெக்டாக வந்து செலவு வந்து கொண்டு போகணும். பட்டாசு வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், அப்புறம் நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம கடை வாடகை கொடுக்கணும், வீட்டு loan கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பால் காசு கொடுக்கறது எல்லாமே இருக்குது. current bill வந்தாச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். விசேஷங்களும் நிறையா வருது, அதனால அதுக்கும் வந்து நம்ம மொய் வைக்கணும், மொய் செய்யணும். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து யோசிச்சு நல்லபடியாக பண்ணுங்க. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்க. இதில் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.